வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல இருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகே வந்து இணைஞ்சிருக்காரு. இதனால என்ன நடக்குது அந்த கட்சி dmk ஏடிஎம்கே வந்து எப்படி இருக்குது, டிவிகேக்கு எந்த ஒரு சப்போர்ட்டா அமையுங்கிறத நம்ம பார்ப்போம். சொல்லுங்க சார்.
dmk வர்சஸ் டிவிகே அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து விஜய் அவர்கள் கிரியேட் பண்ணார். கிரியேட் பண்ணதுல இருந்து ஆனா அது நிறைய அரசியல் தலைவர்களும் சரி விமர்சகர்களும் சரி அது மாதிரி கட்டமைப்பு அவர் வந்து கட்ட முற்படுறாரு. ஆனா அதுல உண்மை இல்லை.
ஏன்னா
ஏடிஎம்கே வர்சஸ் dmk இப்ப வரை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கு செங்கோட்டையன் டிவிக்கு வருகையினால.
ஏன்னா ஏன்னா ஒரு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அவர் வந்து எம்எல்ஏ இருந்திருக்காரு. எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அவர் இருந்திருக்காரு, கூடவே இருந்திருக்காரு. அதனால இவரோட மக்கள் செல்வாக்கு வந்து அதிகமா இருக்குது வந்து. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திப்பாங்களா டிவிக்கு?
பயன்படுத்திக்க தான் அவரை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் டிவிகே கட்சிக்குள்ள வரவும் கூட்டணி கட்சிகளை வரவும் நிறைய பேர் முற்பட்டு இருக்காங்க. ஆனா இதுவரையும் விஜய் அவர்கள் ஓப்பன் பண்ணாம இருக்காங்க, யாரையும் சேர்த்துக்காம இருக்காங்க. அப்படிப்பட்டவர் செங்கோட்டையன் அவர்களை சேர்த்துக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து விஜய் எப்படி பாக்குறாருன்னா, எம்ஜிஆர் கூட ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இருந்திருக்காரு.
ஆமா. ம்.
பிளஸ் ஜெயலலிதா அவர்கள் கூடவும் கூடவே பயணிச்சு வந்திருக்காரு. ஓபிஎஸ் கூடவும் துணை நின்றிருக்காரு, எடப்பாடி அவர்களோடும் துணை நின்றிருக்காரு. அதாவது அதிமுக தலைமைக்கு உண்மையா இருந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அதிமுக தலைமையில யார் இருந்தாலுமே அவங்களுக்கு கூடவே இருந்திருக்காரு.
சப்போர்ட்டா இருந்திருக்காங்க.
ஆஹ் எந்த விதத்திலையும் முற்பட்டு போறதோ கலகத்தை ஏற்படுத்துறதோ அது மாதிரி விதத்துல எப்போதுமே செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் அவரை தண்ணி முன்னிலைப்படுத்துறது கிடையாது. கழகத்துக்கு தலைவர் யார் வராங்களோ அவங்க முன்மொழிஞ்சு தான் இருந்திருக்காரு. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒருத்தவர் நம்ம கட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு விஜய் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது.
ஆமா.
புரியுதா? அப்படிங்கிறவர்கிட்ட இது மாதிரி விஷயங்கள் நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் அவர் வந்து பேசி கேட்டு தெரிஞ்சிருப்பார் செங்கோட்டையன் அவர்கள் பத்தி. அதனால இவர் வந்து மூத்த அரசியல்வாதி வேற. நம் ஆஹ் மூத்த அரசியல்வாதி இருக்கும்போது அவர் ஏஜ் செவன்டி செவன் அந்த ஏஜ் இப்பைக்கு.
அரசியல் நாலேஜுமே அவருக்கு ரொம்ப அதிகமா இருக்கும்.
அவர் நிறைய விஷயத்த பார்த்திருப்பாரு.
பார்த்திருக்காரு அவரு.
பிளஸ் கட்டமைப்பு இல்லை கட்டமைப்பு இல்லைன்னு டிவிகே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதை ஒருங்கிணைப்படுத்துறதுக்கு இவர் சரியான ஆளா இருப்பார்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான ஆளா இருக்கிறதுனாலதான் இப்ப அவங்க இன்னும் நல்லா வலுவா இருக்கு. ஏன்னா அவங்களோட சரியான இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இல்லாதனாலதான் இவங்க வந்து கொஞ்சம் டவுனா இருக்க மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இவர் வந்தாலும் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
ஆல்ரெடி அதாவது என்னன்னா ஜென்ஸ் கிட்ஸ்ன்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் குறைகள் இருக்கும். நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, அது எப்படி போவாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம். ஆமா. ம்.
அவங்களை அரசியலமைப்படுத்துறது வந்து டிவிக்கோட பொறுப்பு. அரசியல் அரசியல் படுத்தப்படாத இளைஞர்களை அரசியல் படுத்துவது அவங்களோட பொறுப்பு. இப்ப என்ன விஷயம்னா, செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறம் அவர் ஒரு ஆலோசகரா டிவிக்கு பெரிய பொறுப்பு உண்டாகும். அவர் சொல்ற விஷயத்த அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் கீழே அப்புறம் ஃபிஃப்டிக்கு கீழே அப்படி பார்க்கும்பொழுது அவங்க வந்து செங்கோட்டையன் அவர் சொல்றத ஏத்துப்பாங்க.
ஆமா. ஆமா. எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்ப வந்து அவருக்கு ஒரு ரெண்டு பொறுப்பு கொடுத்திருக்காரு. சில நான்கு மாவட்டங்களை கொடுத்து இந்த மாவட்டத்தை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வந்து ஒரு ஏடிஎம்கேல பெரிய தெரிஞ்ச நேம்.
ஆமா.
ஆனா அவர் ஒரு கோபிச்செட்டிப்பாளையம், ஓகேவா, கோயம்புத்தூர் அது மாதிரி பகுதிகளில் அவர் ரொம்ப பிரபலமானவர்.
ம். கண்டிப்பா.
அவருக்கு செல்வாக்கு அந்த ஏரியா பகுதியில இருக்கு.
ம்.
அப்படின்னு இருக்கும் பொழுது இவர் அதை வச்சு எடுத்தாங்களான்னா அப்படி இல்லை. கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் பவரா இருப்பாரு அப்படின்னு ஒரு இது விதமா பார்த்தாலும் இவர் வந்து மெயினா பாக்குறது வந்து என்னன்னா, அவர் வந்து நம்ம கட்சிக்கு பெரிய ஆலோசகரா இருப்பாரு. நம்ம கட்சிக்கு சில சில விஷயங்கள் தெரியலைன்னா அதை வந்து ஆஹ் இதை எப்படி பண்ணுங்க அதை அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியை நோக்கி போறதுக்கான வழிகாட்டியா இருப்பாரு. அப்படிங்கிறதுனாலதான் செங்கோட்டையன் அவர்களை டிவிகே கட்சியில இணைச்சிருக்காங்க.
ஆமா. இதனால ஏடிஎம்கே ஏதாவது பாதிப்பு வருமா சார்? ஏடிஎம்கே ஏதாவது பாதிப்பு வருமா?
ஏடிஎம்கேக்கு இதனால பாதிப்பு வருமானா பத்தொன்பதுவா நம்ம இதுக்கெல்லாம் ஏடிஎம்கேக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஆனா இது ஒரு வகையில பாதிப்பு தான். ஏன்னு வச்சுங்களேன், இது மாதிரி நிறைய பேர் வெளியே போயிட்டே இருந்தாங்கன்னா அது பெரிய பாதிப்பு ஏடிஎம்கேக்கு. ஓபிஎஸ் போனாரு, டிடிவி தினகரன் அவர்கள் போனாங்க.
ம்.
இப்ப செங்கோட்டையன் அவர்கள் போனாங்கன்னா இவர் ஒரு மூணு தொகுதி, அவர் ஒரு மூணு தொகுதி, அவர் ஒரு மூணு தொகுதி, மொத்தம் ஒன்பது தொகுதி ஆயிடுச்சு.
ம்.
இந்த ஒன்பது தொகுதியும் பிரிச்சாலுமே அது ஏடிஎம்கே ஓட்டு பிரிஞ்சதுன்னா ஏடிஎம்கேக்கு பாதகம் தானே.
தெரிஞ்சுதான் இருக்கும்.
ஏடிஎம்கே கட்சிக்கு இது பலவீனம் தான் ஒரு வகையில. அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இப்ப மூணு பேர் வெளியே வந்துட்டாங்க.
ஆமா.
சப்போஸ் இன்னும் கூடுதலாக நிறைய பேர் ஏடிஎம்கே கட்சியில உள்ள அமைச்சர்களோ அங்க உள்ள நிர்வாகிகளோ வெளியே வந்தாங்கன்னா ஏடிஎம்கே வெர்சஸ் டிஎம்கேன்னு சொல்றத நம்மளே சொல்லிடலாம், டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு ஆட்டம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. நம்மளே சொல்லிடலாம். ம்.
எல்லாரும் பெர்செப்ஷன் வைஸ்ல டிவிகே கை ஓங்கி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க பக்கம் வர அதிக வாய்ப்பு இருக்கு.
ஆமா. கண்டிப்பா இணைவாங்க. இப்ப வந்து செங்கோட்டையன் வந்து இருக்கும்போதே அவர் வந்து கட்சி வந்து ஒரு வலு இல்லாம இருக்கு ஏடிஎம்கே, நம்ம வந்து சேர்க்கலாம் அப்படின்னாலதான் ஓ பன்னீர்செல்வமையும் டிடி தினகரனையும் சேர்க்கலாங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருந்தாப்புல. இல்ல ஒத்துக்க முடியாது அப்படின்னு ரிமூவ் ஆயிட்டாங்க, வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவர் வந்து டிவிகேல இணையதுனால இப்போ ஓபிஎஸ் இல்ல டிடிவி தினகரன் இவங்க மூணு பேருமே இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
ஓபிஎஸ் டிடி தினம் யார்கிட்ட?
டிவிக்கோட.
டிவிகேவோடவா?
ஆமா, ஏன்னா ஆல்ரெடி கூட்டணி வைக்க ஒன்னா
டிவிகேவோட இணைய வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க அவங்க தனியா வந்து இணைய மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் கட்சி ஆரம்பிச்சு அதுல இணைவாங்களே தவிர, கூட்டணி இணைவாங்களே தவிர இண்டிவிஜுவலா வந்து இணைய மாட்டாங்க.
ம்.
அதனாலதான் அவங்க ரெண்டு பேரோட இருந்த செங்கோட்டையன் வந்து தனியா வந்து இணைஞ்சிட்டாரு.
ம், ம்.
அவருக்கு தனி மைண்ட் செட் இருக்கு, அதனால வந்துட்டாரு. அவரு அவங்க கூட போனது கூட ஜெய தேவர் ஜெயந்திக்கு போனது கூட என்ன சொன்னார்னா, கலந்து யோசிச்சு ஏடிஎம்கேல ஒன்றிணையணும், அதை பத்தி தான் பேச போனேன். ஆனா என்னை வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க.
ம், ம்.
ஐம்பது ஆண்டுகளாமா ஐம்பது ஆண்டுகளாக ஏடிஎம்கே உழைச்சது வந்து இதுதான் எனக்கு கிடைச்ச பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதங்கத்தோட வந்தார்.
பணியாற்றிருக்காரு. ம்.
ஓகேவா?
ஆமா.
இப்ப அவரு டிவிகேல சேர்ந்தது வந்து கூடுதல் பலம் வந்து டிவிகேக்கு.
ஆமா.
ஆஹ் அதுல கொஞ்சம் ஆஹ் ஒரு எரிச்சலோட இருப்பாங்க dmk. ஆனா இது வந்து ஒரு வகையில பார்க்க போனா ஏடிஎம்கேக்கு பலவீனம் தான்.
ஆமா.
இனி வரும் எந்த தலைவர்களையும் சரி அமைச்சர்களையும் சரி அவங்க நீக்காம இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
நீக்கக்கூடாது.
அந்த கட்சியிலிருந்து போகாம இருந்து தக்க வச்சுக்கிறது அவருடைய எடப்பாடி அவர்களுடைய பொறுப்பு.
அவங்கவுங்க பலமா
அப்படி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சமாச்சும் ஓட்டு வங்கியோ வாங்க முடியும். ஒரு டிஎம்கேக்கு ஒரு போட்டியாச்சும் இருக்க முடியும். இல்லைன்னா ஏடிஎம்கே வந்து அதால பாதாளத்துக்கு போறது பாக்குற மாதிரி இருக்கும்.
வலு இழந்த கட்சி ஆயிடும் அது. இப்போ இந்த டிவிகேல வந்து இப்போ செங்கோட்டையன் இணைஞ்ச மாதிரி இன்னும் வர வர எக்ஸ் எம்எல்ஏ எல்லாருமே இன்னும் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறும் vijay கட்சி.
அது மாதிரி நடந்தா அப்படிதான் நடக்கும். ஆனா டி டிகேல சின்ன சின்ன கஷ்டம் இது வரும். ஒரு மிகப்பெரிய தெரிஞ்ச முகமா இருந்தா அதை அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஒரு.
தெரியாத முகமா இருந்தா நாங்களே இருந்து போவோமே அப்படிங்கிற மாதிரி டிவிகேன்னு கொஞ்சம் சலசலப்பு ஏற்படலாம். அதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். செங்கோட்டையன் வருகை டிவிகேக்கு சாதகமா தான் அமைய அதிக வாய்ப்பு இருக்கு. அதை அவரை எப்படி vijay அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க பொறுத்து இருக்கு.